Hello guys, welcome to my channel. இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ரெண்டு விதமான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்க போதும். உன்னுடைய என்னுடைய ஹேர் மாஸ்க்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். எல்லாருடைய ரிவ்யூ பார்த்து தான் நான் அதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். இன்னொன்று என்னென்னா, ஆந்திரா ஸ்டைல் கோங்கூர் பச்சடி தான் நான் இன்னைக்கு வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது ஹேர் பேக் தான் போட போகிறேன். ஹேர் பேக் போட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே வந்து நான் அதிகமாக வந்து நைட் ட்ரெஸ் தான் வந்து போடுறது. நாங்கள் வந்து வில்லேஜில் இருக்கப்ப அப்பப்போ வந்து நைட்டி சுடிதார் தான் போடுவேன். ஏன்னா அதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே வந்த பிறகு எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக எதுவும் ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை. நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது. நைட்டு வரும், நைட் ட்ரெஸ் போட்டு படுப்போம். திருப்பியும் காலையில எழுந்து குளிச்சுட்டு திருப்பி வந்து சுடிதார் போட்டுட்டு ஆஃபீஸ் போகிற வேலை தான். அதனால் வந்து எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக எதுவும் ஃபீல் பண்ணல. எல்லாமே கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுறேன் இங்கே வந்து நைட் ட்ரெஸ் போடுறதுக்கு. உங்களுக்கு எந்த விருப்பம்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஊர்லேருந்து வரும்போதே ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்லாம் நம்ம போடலாம் ஆஃபீஸ் போகும்போது நினச்சேன். பட் எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்து கிடைக்கல. வீட்டில் இருக்கப்ப நம்ம போட்டுக்கலாம். ஆஃபீஸ் போகிறப்ப நம்ம வந்து குர்த்தாவோ இல்லை சுடிதாரோ போட்டுட்டு போனால் அது ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸாக இருக்கும். அப்போ தான் ஒர்க் வந்து நடக்கும். ஒருத்தவங்க ரிவ்யூ பார்த்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பச்சை பயிர் வந்து ஹேர் பேக் போட்டால் ரொம்ப நல்லது. வீக்லி 2 டைம்ஸ் இல்லைன்னா வந்து வீக்லி ஒரு 1 டைம்ஸ் ஆனால் போட்டால் கூட ஹேர் பேக் நல்லதுன்னு சொன்னாங்க. பட் நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா உங்களுடைய ரிவ்யூ வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹேர் பேக் கூட நான் வந்து கொஞ்சமாக வந்து நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை பயிர் நைட்டே வந்து நல்லா ஊற போட்டுருந்தேன். நல்லா அரைக்கும் போது நல்லா மையாக வரும்னு நினச்சேன். பட் கொர கொரன்னு வந்தது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சேன். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா ஹேர் பேக் போடுறது வேஸ்ட்டு தான். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் எப்போவுமே போடுற ஹேர் பேக் என்னென்னா, முட்டை அந்த வெள்ளை இருக்கும் பார்த்தீங்களா, முட்டையில் அந்த வெள்ளை, அப்புறம் தயிர், இது ரெண்டு தான் நான் வந்து கண்டினியூஸாக போடுறது. வாரத்தில் 2 வாட்டினா போட்டுருவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஸ்மூத்னஸ் தரும், நல்லா ஷைனிங் தரும் ஹேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பச்சை பயிரை வந்து இப்படி எப்படி இருக்குது போட்டுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இருக்கேன். என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மேலோட்டமே தடவாமல் நல்லா ஸ்கேல்ப் நல்லா அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இருக்கோ இல்லையோ தெரியாது, பட் ஸ்கேல்ப்க்கு அப்ளை பண்ணால் கண்டினியூவாக வந்து முடி வந்து க்ரோத் ஆகும். ஸோ சில பேர் நினைக்கலாம், உனக்கு என்ன அவ்வளோ பெரிய முடி இருக்கா, 16 கடி கூந்தலாம் அப்படின்னு கேட்கலாம். பட் எனக்கு இருக்கிற முடியை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி எப்படி வந்து க்ரோ பண்ணணும், எப்படி எப்படி வந்து இது பண்ணணும்னு சொல்கிறதுக்கு கிடையாது. எப்படி எப்படிலாம் நம்ம இருக்கிற ஹேரை வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் திங் வந்து நம்ம வைக்கிற ஆயில் தான். இந்த ஆயிலை வந்து நம்ம 3 மந்த்ஸ்க்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் ஹேர் ஃபாலே நம்மளுக்கு இருக்காது. நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அது கண்டினியூ யூஸ் பண்ணணும். திடீர்னு மாற்றிட்டோம்னா சல்லு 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 சல்லுன்னு முடியை கொட்டு ஸ்டார்ட் ஆகிடும். என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது சில செலிப்ரிட்டிஸ்லாம் சொல்லுவாங்க, என்னுடைய ஹேர் க்ரோத்துக்கு இதுதான் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து வீட்லேயே ஹோம்மேடாக தயார் பண்ண ஆயில் தான் வச்சுட்ருப்பாங்க. அதுவும் அவங்க ஆயில் வைக்கிறது எப்படின்னா, ஆயில் வச்சுட்டு ஒரு 8 ஹவர்ஸ்க்கு மேலே அவங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 ஹவர்ஸோ 3 ஹவர்ஸோ அவங்களுக்கு டைம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஹேர் வாஷ் பண்ணுவாங்க. எப்பவுமே வந்து ட்ரை ஹேரோட ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வரைக்கும் நான் சொல்லிட்டேன். ஹேர் க்ரோத்துக்காக சொல்லலை, ஹேர் வந்து எப்படி எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சொல்கிறேன். என்னோடய ஹேர் வந்து எப்போவுமே வந்து சிக்காக தான் இருக்கும். நீங்கள் எண்ணெய் வச்சுட்டு நீ சிக்கு எடுத்தாலும் மறுநாள் நான் பின்னல் போட்டு நான் அதை பிரித்தாலும் எனக்கு சிக்காக தான் ஆகும். ஏன் அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் எப்போவுமே சிக்காக தான் இருக்கும். அந்த சிக்கு எடுக்கிறதுல பாதி முடி அதில் தான் எனக்கு போகுமே. அதனால் எப்போவுமே வந்து கீழே இருந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டு சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஆயில் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். எதாக இருந்தாலும் சரி. ஹேர் பேக்கும் அப்படி தான். ஏன் நம்ம சிக்கு எடுத்துகிட்டு வைக்கிறோம்னா அதில் சிக்கு இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நம்ம அப்படியே வைக்கும் போதுனா ஹேர் ஃபால் செம்மையாகும். சிக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்மூத்னஸ் வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம அது எது வந்தாலும் அப்ளை பண்ணாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை சப்போஸ் எது பெஸ்ட்டுனா கையில் சிக்கு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வீட்டு எதிர்க்க ஒரு ஸ்கூல் இருக்குது, ப்ளே ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து செலப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த லக்ஷ்மி அம்மன் பூஜா ஆயுத பூஜைலாம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பாட்டு போட்டு செம்மையாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நான் தெரியுது பார்த்தீங்களா ஸ்கூல், அந்த ஸ்கூலு தான். அந்த ஸ்கூலில் செம்ம வைப்பாக இருந்துச்சு, போட்டுட்டு செம்மையாக இருந்துச்சு. நம்மளுக்கும் அந்த ஸ்கூல் லைஃப் போனால் இந்த பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்கலாமே நினச்சேன். பட் அந்த வயசில் நம்ம வந்து கடந்து தான் வந்துட்டோம். ஹேர் பேக் வச்ச பிறகு கீழே ஃபுல்லாக சதறிடுச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா வந்து ஒட்டிக்கிச்சு. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து க்ளீன் பண்ண நினச்சேன். பட் நைட் எப்படி இருந்தாலும் மழை பெய்யும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அதில் இருக்க அந்த டஸ்ட்டை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன்.
ஸோ என்னுடைய ஃபைனல் அவுட்புட் இதுதான். பின்னாடி ஹேருக்கு வந்து பத்தலை, அதனால் நம்ம ஸ்கேல்ப் மட்டும் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு கொண்டை போட்டுட்டேன். கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ், அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர். உங்களுக்கு டைம் வந்து ஹாஃப் அன் ஹவர், அப்படி இல்லைன்னா நீங்கள் 15 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்லேயே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே வெயிட் பண்ணுறேன். இப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து குக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
எந்த ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நேற்று தான் வந்து ஹேர் வாஷ் பண்ணதால இன்னைக்கு வந்து நான் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணலை. அப்படியே சும்மா இந்த பருப்பு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா தலை கசக்கிட்டே வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து புளிச்சக்கீரை பண்ணுறதுக்கு புளிச்சக்கீரை வந்து நான் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். பட் அதில் வந்து ஒரு 4 கட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
பட் எவ்வளோதான் இருந்தாலும் நம்ம வதக்கும் போது செம்மையாக சுருங்கிடும், பத்தாமல் கூட போயிடும். அதனால் வந்து அடுத்த வாட்டி வாங்கும் போது கரெக்டாக வந்து வாங்கலாம். இப்போதைக்கு 2 பேருக்கு கரெக்டாக போயிடுச்சு சட்னி. மறுநாள் கூட வந்து யூஸ் ஆகுச்சு. அது கூடயே ஒரு அரைக்கீரை கட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து வாங்கிட்டு வந்த உடனே நல்லா அழுகி போயிடுச்சு. ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாத ஒரு காரணத்தில் தான். ஏன்னா நம்ம வந்து அப்படியே வைக்கிறோம், காற்று இல்லாமல் அப்படியே வந்து அழுகி போயிடுது. அதனால் வந்து கீரை வாங்கிட்டு வந்தால் மறுநாளே நான் செஞ்சுடுவேன். ரொம்ப நாள் ஆச்சு புளிச்சக்கீரை சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாட்டிக்கிட்ட கொஞ்சம் டிப்ஸு கேட்டுட்டு நான் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் பாட்டி வந்து ஆல்ரெடி வந்து தூங்கிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே எல்லா கீரையும் வந்து ஃபாஸ்ட்டாக உரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் பண்ணும்போது ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக வந்ததால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் போயிடுச்சு. ஸோ ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போது நான் வந்து தனியாக போகும்போது டாக்ஸ் வந்து நிறைய ரோட்டில் இருக்கும். நான் நிறைய நியூஸில் பார்க்குறது என்னென்னா, டாக் அடித்து நிறைய பேர் இறந்து போயிடுறாங்கனால எனக்கு வந்து கொஞ்சம் பயமாகவே இருக்கும். நான் கூட ஒரு டாக் வந்து பிரியர் தான். ஆனால் சப்போஸ் இருந்தாலும் ரோட்டில் போகும்போது எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் போகும்போதோ வரும்போதோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. சப்போஸ் உங்களை திடீர்னு வந்து இந்த மாதிரி கடிச்சிருச்சுன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு ஊசி போடாமல் மட்டும் இருக்காதீங்க. சின்ன காயின் தானே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல, உங்களுக்கே தெரியும். Be careful and safe and walk. So unfortunately நான் ஒரு முந்தானேத்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். Please and safe and walk. And வீட்டில் இருக்கிற டாக்ஸ் கிட்டேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கிட்ட தடுப்பூசியும் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்லேயே அந்த டாக் இருக்குது, அம்மா வீட்டில். அந்த டாக் கூட நாங்கள் வந்து 3 தடுப்பூசி போட்டு தான் வச்சுருக்கோம். பட் அது வந்து க்யூட்டாக இருக்கும், எந்த ஒரு வேலையும் செய்யாது, க்யூட்டாக சம்மத்தாக இருக்கும். என் மேக்ஸ் யார் வந்தாலும் சரி குலைக்கவும் செய்யாது, எந்த ரியாக்ஷன் தராது. யாராச்சும் புதுசாக வரவங்க பார்த்து தான் அது குலைக்கும் தவிர கிட்ட போய் லோலோலாம் கத்தாது, சமத்தாக இருக்கும். எனக்கு வந்து அந்த மாதிரி டாக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். So come to cooking work. புளிச்சக்கீரை எல்லாமே உரித்து வச்சுட்டேன். அப்புறம் காஞ்ச மிளகா இருக்குது, அதெல்லாம் வந்து தனியாக வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்து அதுக்குள்ளேயே போட்டுட்டு காஞ்ச மிளகா ஒரு 12 எடுத்து இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தனியா, சீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுதான் போதும் புளிச்சக்கீரைக்கு, இது வந்து ரொம்ப போதும். இதுக்கு மேலே எதுவும் ஆட் பண்ணால் டேஸ்ட் வந்து போதும். அதனால் காஞ்ச மிளகா, தனியா, சீரகம், அப்புறம் வந்து பூண்டு இது இருந்தால் போதும். அதுக்கப்புறமா வந்து ரா ஆனியன் வந்து நம்ம ஆட் பண்ணோம், வதக்கக்கூடாது. ரா ஆனியனை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி லாஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடோட சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து கோங்குர பச்சடி அப்படின்னு தெலுங்கில் சொல்லுவாங்க. ஊர்லலாம் சப்போஸ் அம்மிலே அரைப்பாங்க, இங்கே மிக்ஸி வந்ததால் ரொம்ப நைஸாக அரைஞ்சிடுது. அதனால் அம்மியில் அரைக்கிறது the best, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சொன்ன மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து தனித்தனியாக வறுத்து அதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி அரைச்சோம்னா கொஞ்சம் நைஸாக வரும்.
நான் வந்து சட்னி அரைக்கும் போது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், பார்க்க பார்க்க நானே சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா பூண்டு போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டேன். காஞ்ச மிளகா நல்லா வந்து உப்பி வரும். உப்பி வந்து கலர் மாறின பிறகு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் தனியாக சீரகம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மூணு வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் வேணாம், கொஞ்சமாக சூடு ஏறினாலே போதும், அது வந்து இறக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தனியா வந்து ரொம்ப நல்லது உடம்பு கூட, குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி தரும் உடம்புக்கு. அதனால் வந்து தனியா வந்து ஆட் பண்ணிக்கலாம், நல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் வறுத்து தட்டில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் வந்து நம்ம போட போகிறது மெயினான இன்க்ரீடியன்ட்டும் கீரை தான். இந்த கீரைக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கீரையை போட்டு நல்லா வந்து வறுக்கணும். போட்ட பிறகு என்னவோ அந்த கடாயே பத்தாது, அந்த பேனே பத்தாது. ஆனால் நம்ம வந்து வதக்க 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 உள்ளே சுண்டி போயிடும். பார்க்கும் போது என்னடா இது சுண்டி போயிடுச்சு, கீரைனாலே தெரியும் சுண்டி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா இருக்கோமே நிறையா வந்துடும் போல நினைப்பேன். எந்த கீரை இருந்தாலும் சரி, புதினா சரி, கொத்தமல்லியும் சரி, அரைக்கீரை சிறுக்கீரை எந்த கீரை போட்டாலும் நிறையா தான் ஊறிப்போம். பட் போட்டோன்னே நல்லா வந்து சுருங்கி போயிடும். நாங்களாம் அம்மா வீட்டில் கூழுக்கு வந்து முருங்கைக்கீரை உரிப்போம், மாங்கு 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 மாங்குன்னு எல்லாரும் வந்து உரிப்போம். வதக்கும் போது எல்லாமே வந்து கொஞ்சமாக என்னம்மா அவ்வளோ கீரை உரிச்சோம் இவ்வளோ தான் வந்து தானே, கீரைனாலே அவ்வளோ தாண்டி வரும். அப்படியே மாதிரி கீரை வதக்கும் போது நம்ம வந்து கொஞ்சமாக தான் உப்பு போடணும். நிறைய போட்டுட்டோம்னா உப்பு கீரையாக ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் ஆகிடுச்சு அதிலே போடும்போது, அதனால் வந்து தண்ணி கூட இருக்கும். அதனால் தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டேன். ஸோ நான் பண்ணுற ப்ராசஸ் வந்து தப்புனா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. உங்களுடைய கமெண்ட் என்னவோ உங்களுடைய ப்ரொசீஜர் என்னவோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். கீரை நல்லா வதக்கிட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் வந்து ஃப்ரைடே வந்து மார்க்கெட் போயிருந்தேன். அப்போ வந்து காய்கறி அக்கா வந்து அவரைக்காய் வாங்கும்போது சொல்லியிருந்தாங்க, நல்லா மழை பெய்யுது விளைச்சலே இல்லைம்மா, தக்காளி கூட விலை குறைஞ்சிருச்சு. அப்போல்லாம் 60 ருபீஸ் இருந்துச்சு கேஜி. அப்புறம் விலை குறைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணியிருக்காங்க. சரி விடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எல்லா காயும் வாங்கிட்டேன். பட் அவரைக்காய் வாங்கும்போது சொல்லி கொடுத்தாங்க, இது மறுநாளே பண்ணிவிடு, எக்ஸ்ட்ராவே உனக்கு போட்டு கொடுக்குறேன், மறுநாளே பண்ணிவிடு, ஏன்னா வந்து மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் வந்து அழுகி போயிடும், மழை சீசன்றதால காயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான்மா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா நான் போனோடனே வதக்கி பண்ணிடுறேன், வாங்குறியான்னு கேட்டாங்க. ஆ வாங்குறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எல்லா காயும் வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு எல்லாம் வீட்டில் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த பச்சை மிளகா வாங்கும் போது ஒரு நாளைக்கு தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அந்த பச்சை மிளகா.
மற்ற டைமில் ஃபுல்லாகவே அழுகி போயிடுது. அதனால் வந்து பச்சை மிளகா வந்து நான் வாங்குறதே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக தான் காஞ்ச மிளகா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நானும் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு கரெக்டாக ஞாபகம் வந்தது. இதுக்கப்புறம் என்னடா பொரியல் பண்ணலான்னு டக்குன்னு வந்து அவரைக்காய் இருந்தது. அப்பயே ஒரு 4-5 அவரைக்காய் போயிடுச்சு. அதில் இருக்க சீட்ஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அது தனியாக வச்சிட்ட பிறகு இது எல்லாமே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து மைய அரைச்சேன். பட் அரைக்கும் போது என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். எனக்கே தெரியாமல் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். சரி சாப்பாடு கரெக்டாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரா ஆனியன்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கடகடன்னு சமைக்க போகிறேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வந்து தாளிக்க அவரைக்காய் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நான் டக்கு டக்கு டக்குன்னு வந்து கட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்காக எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே வந்து தாளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கிட்டேன். இப்போ கிச்சனை பார்த்தா எல்லாமே அலங்கோலமாக தான் இருக்கும். சமைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவேன். சில டைமில் நம்ம கொஞ்சம் வேலை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட உட்காருவோம். சப்போஸ் இருக்கிறப்ப டைம் இல்லை, சாப்பிட்ணும் டைம் ஆகிடுச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு சாப்பாடு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போயிடுவேன். இப்போ வந்து இந்த நல்லா வதக்கிறதுக்காக உப்பு போட்டு நல்லா வதக்க போகிறேன். நல்லா வதக்கிட்டு அப்புறம் திருப்பி வந்து கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மசாலா ஆட் பண்ண போகிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். அந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலா ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்ட பிறகு அவரைக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி எவ்வளோ அவரைக்காய்க்கு வேணுமோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுட்டு மூடிட்டேன். எனக்கு எப்பயாச்சும் சமைக்க தான் பிடிக்கும். டெய்லியும் சமைக்க பிடிச்சோன்னா வெறுப்பாயிடுவேன். நான் சமைக்கவே மாட்டேன் டெய்லிலாம். அந்த சண்டே சாட்டர்டே எப்போ வீட்டில் எல்லோரும் இருந்தாங்கன்னா சமைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். விரும்பி எல்லோரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த பிளேட்டிங் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா சாப்பாடு சூடான சாதம் போட்டுட்டு புளிச்ச கீரை கொஞ்சம் அவரைக்காய் பொரியல் எடுத்து ஒரு பெசை நல்லா உருண்டை எடுத்து சாப்பிட்டோம். அல்டிமேட், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே காய்ஸ், ரெசிபியும் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் நான் வந்து கொஞ்சம் வந்து இப்போ தான் வந்து சிக்கி எடுத்துகிட்டு வாரிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரஃபாக தான் இருந்தது. ஏன்னா இதோட ஸ்மூத்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் ரஃபாக தான் இருக்குது. போக போக நல்லா ஸ்மூத்னஸ் வரும். நம்ம டெய்லி போடுறப்ப மந்த்ஸ் ஒரு வாட்டி அப்படி இல்லைன்னா 2 வாட்டி வந்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஹேரை வந்து நான் வந்து காட்டுறேன்.
நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. போக போக ரிசல்ட் என்ன அப்படின்னு தெரியும். ஸோ இந்த வீடியோ லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய விருப்பத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டெய்லி இந்த கமெண்ட்ஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி கண்டென்ட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் வந்து பூஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க, அவங்களுக்காக ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கவும் தெரியும். அதான் நம்மளாலேயும் வந்து இன்க்ரீஸ் ஆக்க முடியும். Please support and growing. Thank you all. Tata, bye.